குடும்பத்துல சந்தோஷம் நிலவ, குடும்பம் சுபிக்ஷமா இருக்க நம்ம வீட்ல செய்ய வேண்டிய ஒரு பூஜையை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பூஜைய தினமும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த நாள்ல இந்த கிழமையில தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்களுக்கு சௌகரியமா இருக்கக்கூடிய ஒரு நாள்ல இந்த பூஜைய செய்யலாம். அதை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரி வாங்க, அந்த பூஜையை எப்படி செய்யறது, அந்த பூஜையில போடப்படும் அந்த விசேஷமான கோலம் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். விநாயகருக்கு செய்ய வேண்டிய பூஜை இது. ஸ்வஸ்திக் கோலம் தான் இதுல சிறப்பானது. ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரிதான், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் அன்று கூட இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு சிறப்பானது. காலையில எழுந்து சுத்த பத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வழக்கம் போல வாசல் தெளிச்சு கோலம் போட்டுக்கோங்க. அலங்கரித்த பூஜை அறையில விநாயகர் சிலையையோ விநாயகர் படத்தையோ முன்னிலையில வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரையணும். பச்சரிசியால ஸ்வஸ்திக் சின்னம் போடணும். பச்சரிசிய தட்டுல பரப்பி வச்சுட்டு அதுல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைகிறத விட, பச்சரிசி மாவுல இந்த கோலத்தை போடுறத விட கொஞ்சமா பச்சரிசியை எடுத்து அப்படியே தரையில ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டுடுங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தை சுத்தம் செஞ்ச தரையில முதல்ல ஒரு சாக் பீஸால எழுதிக்கோங்க. அதுக்கு மேல அப்படியே பச்சரிசியை கொட்டி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு நடுவுல கொஞ்சமா மஞ்சள் குங்கும பொட்டு வச்சு பூக்களால உங்களுக்கு தெரிஞ்ச அலங்காரத்தை செஞ்சுக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு ரெண்டு பக்கத்துலயும் செம்பருத்தி பூ இலைகளை வச்சு அதுக்கு மேல மண் அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சிருங்க. இந்த அலங்காரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து குடும்பத்தோட விநாயகரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு 8 திக்குல இருந்து வரக்கூடிய கஷ்டங்களின் மூலமா எந்த ஒரு பெரிய ஆபத்தும் வந்துடக்கூடாது. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் 8 திக்க குறிக்குது. நடுவுல இருக்கிற அந்த பொட்டு தான் மனிதனுடைய ஆன்மா. எதிர்பாராமல் வரவிருக்கும் எந்த ஒரு சோதனையா இருந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் எங்களுக்கு கிடைக்கணும். எந்த கெடுதலும் எங்க குடும்பத்துக்கு நடக்காதபடி நீதான் பாத்துக்கணும் அப்படின்னு விநாயக பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டி கற்பூர ஆரத்தி காண்பிச்சு இந்த பூஜைய நிறைவு செஞ்சுக்கலாம். பூஜையில ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும். உங்க வீட்ல இருக்கிற கற்கண்டு நெய்வேத்தியமா வச்சாலும் சரிதான். கூடுமான வரை இந்த பூஜைய காலையில 6 மணி நேரத்துல செய்யறது சிறப்பு. செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிக்கு செஞ்சுக்கோங்க. இந்த பூஜைய செய்யறதன் மூலமா உங்களுடைய குடும்பத்துல நிறைவான சுபிக்ஷம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அன்றைக்கு அந்த கோலத்தை கலைக்க வேண்டாம். அடுத்த நாள் அந்த பச்சரிசி எல்லாம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு சாப்பிட போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அந்த பச்சரிசிய மாவா அரைச்சு தினமும் கோலம் போட பயன்படுத்திக்கலாம். இந்த சின்ன பூஜை உங்களுடைய குடும்பத்துக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு நல்ல பலன் பெறலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.